ஏகப்பட்ட நன்றிகளை தெரிவித்த பின் அந்த கிழவி மோதிரத்தை இடுப்பில் சொருகிக் கொண்டு படியில் கீழே இறங்கிச் சென்றார். அவர் சென்றதும் ஷெர்லாக் ஹோம்ஸ் உடனடியாக எழுந்திருந்து தனது அறைக்கு போனார். சில வினாடிகளில் ஒரு நீண்ட கோட்டையும் கழுத்தை மறைத்தவாறு ஒரு துண்டையும் அணிந்து வெளியே வந்தார். நான் அந்த கிழவியை பின்தொடரப் போகிறேன். கிழவி நிச்சயம் அவனது கூட்டாளியாகத்தான் இருக்க வேண்டும். அவனை காணத்தான் போகிறாள் இவள். எனக்காக காத்திருங்கள் வாட்சன் என்றார் அவர். கிழவி வாசலில் இருந்து வெளியேறிய சில கணங்களுக்குள்ளாக ஹோம்ஸ் படியில் இறங்கிச் சென்றார். ஜன்னல் வழியாக பார்த்தபோது கிழவி மெதுவாக செல்வதும் பின்னாலேயே ஹோம்ஸ் சிறிது தூரத்தில் செல்வதும் தெரிந்தது. ஒன்று இவரது சிந்தனை முழுவதும் தவறு, அல்லது மர்மத்தின் மையத்துக்கு இவர் செல்ல நேரிடும் என்று எனக்கு தோன்றியது. என்னை காத்திருக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டிருக்கவே வேண்டாம். அவர் திரும்பி வந்து என்ன நடந்தது என்று சொல்லும் வரையில் எனக்கு தூக்கம் வரப்போவதில்லை. கிட்டத்தட்ட 9 மணிக்கு அவர் வெளியே கிளம்பி போனார். எப்போது திரும்பி வருவார் என்று எனக்கு தெரியவில்லை. எனது பைப்பை பிடித்தவாறு.